பெரம்பலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் வரும் 31ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ள 9ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு பயன்படுத்தும் வகையில் புத்தக திருவிழா அடிப்படையாக கொண்ட சிறந்த வாசகத்திற்கான போட்டி நடைபெறுகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த வாசகத்திற்கு 10,000 பரிசாக வழங்கப்பட உள்ளன. எனவே இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அண்மையில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்னிலையில் இறுதி வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான கிரேஸ் பச்சாவ் வெளியிட்டு பேசுகையில், சிறப்பு சுருக்க திருத்த பணியில் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்த்தல் தொடர்பாக பெறப்பட்ட படிவங்களின் பேரில் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் 2714 ஆண் வாக்காளர்களும் 3640 பெண் வாக்காளர்களும், குன்னம் சட்டமன்ற தொகுதியில் 2029 ஆண் வாக்காளர்களும் 2870 பெண் வாக்காளர்களும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். தற்போது வெளியிடப்பட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலின்படி பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியில் 3,07,296 வாக்காளர்களும், குன்னம் சட்டமன்ற தொகுதியில் 2,78,777 வாக்காளர் உள்ளனர். இதன்படி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள 2 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2,86,591 ஆண் வாக்காளர்களும் 2,99,452 பெண் வாக்காளர்களும் இதரர் 30 வாக்காளர்கள் என மொத்தம் 5,86,703 வாக்காளர்கள் உள்ளனர். பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டல் மையத்தில் செயல்பட்டு வரும் தன்னார்வ பயிலும் வட்டத்தின் வாயிலாக பல்வேறு அரசு பணிகளுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன்படி தற்போது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் குரூப் 4 மற்றும் விஓ போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. பயிற்சியில் திறனறி பலகை மற்றும் வசதி கூடிய வகுப்பறைகள், போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான அனைத்து சமச்சீர் மற்றும் பாடப்புத்தகங்கள் கூடிய நூலக வசதி, வாராந்திர மாத தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. வாரத்தின் அனைத்து வேலை நாட்களும் பயிற்சி வகுப்பு நடைபெறுகின்றன. இந்த அரிய வாய்ப்பினை வேலை நாட்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் பர்மா மற்றும் இலங்கையிலிருந்து தாயம் திரும்பியவர்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுக் கடன்களுக்கு அடமானம் செய்யப்பட்ட நில ஆவணங்கள், கடவு சீட்டுகள் மற்றும் பிற ஆவணங்கள் அனைத்தும் திரும்பி ஒப்படைக்கப்பட உள்ளன. இது தொடர்பான விவரங்கள் அனைத்தும் நீக்கிவிட்டு சம்பந்தப்பட்ட தாயம் திரும்பியோரிடம் அனைத்து ஆவணங்களும் திரும்பி ஒப்படைக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட நபர்கள் தகுந்த ஆவணங்களுடன் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது தாங்கள் கடன் பெற்ற சார் ஆட்சியர் அலுவலகத்தினை அணுகி பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் வாயிலாக ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்தல் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. உள்நாட்டு மீன்வளத்தினை பெருக்கிட வழிவகுக்கும் இத்திட்டத்தை செயல்படுத்திட பெரம்பலூர் மாவட்டத்தில் முதற்கட்டமாக ஆலத்தூர் மற்றும் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியங்களுக்குட்பட்ட 11 நீர்நிலைகளில் 70 ஹெக்டேர் பரப்பளவில் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளன. இதன்படி ஒரு ஹெக்டேருக்கு 2000 வீதம் 1,40,000 மீன் குஞ்சுகள் அரசு மீன் குஞ்சு பண்ணையிலிருந்து பெறப்பட்டு ஏரிகளில் இருப்பு செய்திட உள்ளதாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்.
தமிழக அரசால் வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் 10ஆம் வகுப்பு படித்து அதற்கு மேலான கல்வித்தகுதி பெற்று மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து பதிவினை தொடர்ந்து புதுப்பித்து கடந்த மாதம் 31ஆம் தேதி நிலையில் 5 ஆண்டுகளுக்கு மேலாகவும், மாற்றுத்திறனாளியை பொறுத்த மட்டில் பதிவு செய்து ஓராண்டுக்கு மேலாகவும் வேலை வாய்ப்பின்றி காத்திருக்கும் இளைஞர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படுகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கு வருமான உச்சவரம்பு ஏதும் கிடையாது. ஏனையோருக்கு குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். கடந்த 31ஆம் தேதி நிலையில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மனுதாரர்கள் 45 வயதிற்குள்ளும் இதர இனத்தை சார்ந்தவர்கள் 40 வயதிற்குள் இருத்தல் வேண்டும். உதவித்தொகை பெற விரும்புவோர் பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் விண்ணப்பங்களை இலவசமாக பெற்று பூர்த்தி செய்து வரும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் அளிக்க வேண்டுமாறு பெரம்பலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் தெரிவித்துள்ளார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் திருநங்கைகளில் சமூகத்தில் சந்திக்கும் எதிர்ப்புகளை மீறி தங்களுடைய சொந்த முயற்சியில் படித்து தனித்திறமை கொண்டு பல்வேறு துறைகளில் முன்னேறியவர்களில் ஒருவருக்கு திருநங்கையர் தினமான ஏப்ரல் 15ஆம் தேதி முன்மாதிரி விருது மற்றும் 1 லட்சத்திற்கான காசோலை, பாராட்டுச் சான்றிதழ் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நடப்பாண்டிற்கான விருது பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இவ்விருதிற்கு விண்ணப்பிக்கும் திருநங்கைகள் பெரம்பலூர் மாவட்டத்தினை இருப்பிடம் கொண்டு இருத்தல் வேண்டும். இவ்விருதிற்கான விண்ணப்பத்தினை தமிழக அரசின் இணையதளத்தில் வரும் பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டுமாறு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார்.